மத வெறிக்கு பலியாகும் மணிப்பூர் மக்களை காக்காத மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
மணிப்பூரில் இனக்கலவரம் மே மூன்றாம் தேதி முதல் உச்சக்கட்ட நிலையில் வன்முறை வெடித்தது. இதில் இம்பால் பள்ளத்தாக்கில் உள்ள தேவாலயங்களை சுற்றி வளைத்து அழித்து வருகின்றனர். மொய்ரங் பகுதியில் கூட ஒரு சில தேவாலயங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. தற்போது கிடைத்த தகவலின்படி மணிப்பூரில் மூன்று நாட்களில் அறுபது திருச்சபைகள் சேதமடைந்துள்ளதாகவும் இது குறித்த தகவல் சமூக வலைத்தளங்களில் பாதிக்கப்பட்ட திருச்சபைகளின் பட்டியலும் வேகமாக பரவி வருகிறது. கலவரத்தில் எரிக்கப்பட்ட பைபிளின் வீடியோவும் பகிரப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் நாட்டு மக்களிடையேயும் மணிப்பூரில் உள்ள திருச்சபை மக்களிடையேயும் பெரும் அதிர்ச்சியையும் பாதிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக கோவை, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மணிப்பூரில் வெடித்திருக்கும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதலை கண்டித்து மதசார்பற்ற போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் மணிப்பூரில் உள்ள மக்கள் விசுவாசத்தில் பலப்படவும் இந்த கலவரத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கவும் எரிக்கப்பட்ட திருச்சபைகள் மீண்டும் கட்டப்பட்டு ஆராதனை நடைபெறவும் தேவ மகிமை அங்கு காணப்படவும் செபியுங்கள். தொடர்ந்து மணிப்பூரில் ஒரு அமைதி உண்டாக ஜெபசேனையாய் இணைந்து திறப்பிலே நின்று செபியுங்கள்.
ஏ முஸ்தபா, எஸ்டிபிஐ கட்சியினுடைய கோவை மாவட்ட தலைவர். இந்தியா முழுவதும் ஆர்எஸ்எஸ், பாஜக, பாசிச பயங்கரவாதிகள் தினம் தினம் மதத்தை வைத்து வெறுப்பு பிரச்சாரத்தை முஸ்லிம்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் தலித்துகளுக்கு எதிராகவும் தினம் தினம் வெறுப்பு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தினம் தினம் இந்தியாவில் பல்வேறு இடங்களில் கலவரம் நடந்த வண்ணமே உள்ளது. அந்த கலவரத்தின் மூலமாக இஸ்லாமியர்களுடையும் சிறுபான்மையான கிறிஸ்தவர்களுடையும் கலவரம் செய்து அவர்களுடைய சொத்துக்களை சூறையாடப்பட்டு அவங்களுடைய குடும்பங்களை கொலை செய்யப்பட்டு அவங்களுடைய தேவாலயங்களை இன்று சூறையாடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மக்களை கொலை செய்தும் அவர்களுடைய சொத்துக்களை சூறையாடியும் அவர்களுடைய தேவாலயங்களை அழித்தும் இன்று கலவரமாக இன்றைக்கு மணிப்பூர் மாநிலம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதை தடுக்கக்கூடிய அரசாங்கமாகட்டும், ஒன்றிய அரசாங்கமாகட்டும், மாநில அரசாங்கமாகட்டும், காவல்துறையாகட்டும், இன்னும் இராணுவமாகட்டும் கைகட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று மணிப்பூர் பத்தி எரிந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த மணிப்பூர் சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய அந்த மணிப்பூர் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டு நேற்றைய தினம் நீட் தேர்வு மணிப்பூரில் எழுதாத சூழ்நிலையில் மிக மோசமாக இன்று மணிப்பூர் பத்தி எரித்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த சூழ்நிலையில் நம்முடைய எஸ்டிபிஐ கட்சி இன்றைய தினம் அந்த மணிப்பூர் மக்களுடைய அந்த கலவரம் சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைய தினம் கோவையில் மெழுகுபத்தி ஏறி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மத்திய அரசு, மாநில அரசும் இன்னும் காவல்துறையும் இந்த கலவரத்தை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை கண்டித்து இங்கே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
வடகிழக்கு மாநிலமாக இருக்கக்கூடிய மணிப்பூரிலே கடந்த வாரங்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இந்தியா நாடு முழுவதுமாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மணிப்பூர் மாநிலம் என்பது அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களாக வாழ்ந்து வருகிற இந்த காலங்களிலே அந்த பழங்குடி மக்களுக்கென்று பல உதவிகளெல்லாம் இன்றைக்கி பல்வேறு விதமான அமைப்புகள் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த பழங்குடி மக்களுக்கென்று பல பழங்குடிகள் இருந்தாலும் கூட ஒருவருக்கு ஒருவருக்களாக மோதல்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டு இன்றைக்கு சமூக பிரச்சனை, மத ரீதியான ஒரு பிரச்சனையெல்லாம் அங்கே ஏற்படுத்தப்பட்டு இன்றைக்கு குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் ஆண்டாண்டு காலமாக கிறிஸ்துவ மக்களாக சிறுபான்மை மக்களாக வாழ்ந்து வருகிற அவர்களுக்கு இன்றைக்கு மத கலவரமாக ஏற்படுத்தப்பட்டு அங்கே ஒரு சமூக பிரச்சனையும் சமய பிரச்சனையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதை அறிந்திருக்கிறீர்கள். இந்த நாளிலே குறிப்பாக இந்த மணிப்பூர் மாநிலத்தில் கிட்டத்தட்ட முப்பது சபைகள், சர்ச்சுகள் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கிறது. முன் மூன்று திருச்சபைகள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது என்பதை செய்தித்தாள்களிலேயும் தொலைக்காட்சியின் வழியாக பார்த்து கொண்டிருக்கிறதை அறிந்திருக்கிறோம். இந்தியா முழுவதுமாக சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இன்னுமாக பின்தங்கப்பட்டு பல சமூக அமைப்புகளெல்லாம் இன்றைக்கு கிறிஸ்தவ அமைப்புகளும் ஆகட்டும் மற்றும் இஸ்லாமிய சமய கிறிஸ்தவ சிறுபான்மை ஆகட்டும், அவர்களெல்லாம் இன்றைக்கு ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு நிலைமையில் இன்றைக்கு கொண்டாகப்பட்டு இன்றைக்கு மக்களெல்லாம் கஷ்டப்படுகிற அறிந்திருக்கிறோம். ஆகினாலே இந்தியா நாடு முழுவதுமாக மனிதநேயம் இருக்க வேண்டும். ஒரு சமூக பிரச்சனையாகட்டும் ஒரு சமய பிரச்சனையாக இருந்தாலும் இருக்கக்கூடிய இன்றைக்கு பல்வேறு விதமான டிஸ்பாரிட்டி, இன்றைக்கு சமூக பிரச்சனையிலே ஆளுகின்ற பல விதமான சூழ்நிலைகள்லாம் இன்றைக்கு பல பல பெரிய அமைப்புகளெல்லாம் இயங்கிக் கொண்டு இன்றைக்கு குறிப்பாக ஆர்எஸ்எஸ் போன்ற பழைய பெரிய அமைப்புகள்லாம் இன்றைக்கு சிறுபான்மை மக்களை இன்றைக்கு நசுக்கி கொண்டிருக்கிறதை எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அளவுக்கு இல்லாதபடிக்கு இந்த வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதும் மட்டும் சிறுபான்மை மக்கள் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமயத்தார் மற்றும் கிறிஸ்தவ சமயத்தாருக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வு கிடைப்பதற்கென்று நாங்களெல்லாம் இன்றைக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களில் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்தவருடைய உணர்வுகள் எங்களுக்கும் இருக்கிறது. அதை முன்னின்று ஏற்படுத்தி இன்றைக்கு எஸ்டிபி கட்சியினர் இந்த கோவை மாவட்டத்தில் மையமாக வைத்து அனைத்து கிறிஸ்தவ தலைவர்கள் அழைத்து இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். இதனுடைய எங்களுடைய குரல், எங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோம்.